மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் முதன் முதலாக கொள்ளிடம் ஒன்றியத்தில் வீடு கட்டும் பணி ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக ஒன்றியத்தின் நாற்பத்தி ரெண்டு ஊராட்சிகளிலும் ஐநூற்று இருபத்தைந்து வீடுகள் கட்டுவதற்கு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு வீடும் முந்நூற்றறுபது சதுர அடி அளவில் வீடு கட்டுவதற்கு ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் கொள்ளிடம் அருகே சந்தப்படுகை, ஆச்சாள்புரம் சனவழி தெரு ஆகிய இடங்களில் பயனாளிகளுக்கு வீடு கட்டும் பணி தொடக்க விழாவுக்கு ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் அவர்கள் தலைமை வகித்து செங்கல் எடுத்து கொடுத்து கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார். இதில் திருவாளர்கள் ஒன்றிய ஆணையர் தியாகராஜன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரஷ்னேவ், ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி தலைவர் கனகராஜ், ஆச்சாள்புரம் ஊராட்சி தலைவர் கருணாகரன், ஊராட்சி செயலர்கள் ராஜேஷ், நாகராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.